கனக புஷ்பராகம் ஃபர்ஸ்ட் சாய்ஸ், முதல் தேர்வாக இருக்கும். அதே போல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்க பாருங்க, அவங்களுக்கு தனாதிபதி, பணத்துக்கு அதிபதி வந்து ரெண்டாவது வீடாகிய குரு, பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதியோட வீடு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம் பொருந்தி வருகிறது. வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, அபூர்வாச நிறுவனத்தில் இப்பொழுது முப்பத்தி ஏழு ஆண்டுகளை சுபிட்சமாக இது வரைக்கும் நம்ம இருந்திருக்கிறோம். நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத நினைத்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வேலையில உங்களுக்கெல்லாம் தெரியும். பத்துமலை அடிவாரத்தில் ஆன்மீக யாத்திரை ஒன்று, அதுக்கு பிறகு இரண்டு, அதுக்கப்புறம் இப்போ ஈப்போவில் கல்லுமலை பிள்ளையார் கோயிலில், பினாங்கு மாநிலத்தில், ஜொகூரில், மலாக்காவில், இப்படி பல இடங்கள்ல நம்ம வந்து ஹோமங்கள், அதாவது பொது நலன் கருதி பொது நலனுக்காக செய்த வேள்விகள் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் செய்து முடித்து இப்போ நினைத்து பார்க்கக்கூடிய வேலையில கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது. அதெல்லாம் ஒரு சந்தோஷமாக இப்போ கொண்டாடக்கூடிய வேலையில இப்போ முப்பத்தி ஏழாவது வருஷம் அபூர்வாச நிறுவனத்துல எல்லா நவரத்தனங்களுக்கும் பிரதானமாக நீங்க பாத்தீங்கன்னா கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இந்த தட்டுல, இந்த ட்ரேல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய முந்நூறு கற்கள் வந்து இருக்கிறது. ஒரே நேரத்துல நீங்க அபூர்வாச நிறுவனத்துல ஐநூறு கனக புஷ்பராகங்களுக்கு மேல பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பெரிய கற்கள், பத்து கேரட் எடை உள்ள கற்கள், ஐந்து கேரட் எடை உள்ளது, அது அல்லது இன்னும் ஆழ்ந்த நிறத்துல இருக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து ஒரு ரத்தனங்கள் இல்லைங்க, ஆயிரக்கணக்கான ரத்தனங்களை ஒரே நேரத்துல நீங்க பார்க்கலாம். தேர்வு செய்வதற்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அதை பத்தி விளக்கி சொல்வதற்கு அங்க நிறைய பணியாளர்கள் இருக்காங்க. யாருக்கெல்லாம் தேவையாக இருக்கிறதோ, குறிப்பா யாருக்கு இந்த கனக புஷ்பராகம் பொருந்துங்க, மீன ராசி, தனுசு ராசி, மேச ராசி, விருச்சிக ராசி, அங்கிட்டு கடக ராசி. கடக ராசிக்கு நீங்க பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லி பாருங்க ஒரு வீடு, அது குருவுக்கு ஏற்புடைய வீடா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து கடகராசியில தான் குரு உச்சம் பெறுகிறார். அதனால கடகராசிக்காரங்களுக்கு தாராளமாக கனக புஷ்பராக அணியலாம். சில பேர் சொல்லுவாங்க, இல்ல கடகராசி முத்து தான் அணியணும், முத்து அணியலாம், ஆனா கனக புஷ்பராகம் ஃபர்ஸ்ட் சாய்ஸ், முதல் தேர்வாக இருக்கும். அதே போல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்க பாருங்க, அவங்களுக்கு தனாதிபதி, பணத்துக்கு அதிபதி வந்து ரெண்டாவது வீடாகிய குரு, பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதியோட வீடு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம் பொருந்தி வருகிறது. அது மட்டும் இல்ல, மேச ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு ஒண்ணு வருங்க. பாக்கியம்னா பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை, அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, கௌரவம், தனம், தானியம், இவ்வளவுத்தையும் குறிக்கிறதுங்க. அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு தனுசு ராசியா வருது. தனுசுக்கு ராசியாதிபதி குருன்னு சொல்லக்கூடிய கிரகம், குருவுக்கு கல்லு கனக புஷ்பராகம். அப்படின்னா இந்த கனக புஷ்பராகம் பல ராசிகளுக்கு ஏற்புடையதாக இருக்குது. அதனாலதான் உத்தமமான பொன்னவன் அப்படின்னு சொல்றோம். குருன்ற கிரகம் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு நல்லது செய்வார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் தான் குழந்தை பாக்கியம், குரு பார்த்தால் தான் திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகம், குரு பார்த்தால் உங்களோட வியாபாரம் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால யாருக்கு இந்த அமைப்பு இருக்கிறதோ தவறாமல் கனக புஷ்பராகம் அணியலாம். இந்த மாதிரி இருக்குங்க. இது காட்டுவதற்காக இரண்டு தட்டுகளை கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பத்து தட்டுகளாவது இருக்கும். கனக புஷ்பராகன்றது நம்ம முப்பது வருஷமா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பரிவர்த்தனை செய்யக்கூடியது. அனைத்துலக ரீதியான வகையில நம்ம வந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம். கோவிட் காலகட்டத்தெல்லாம் வந்து உலகம் ஸ்தம்பிச்சு போனாலும் கூட இந்த ரத்தின பரிவர்த்தனைன்றது நமக்கு வந்து கொண்டே தான் இருந்தது. யாருக்கு தேவையாக இருந்தாலும் நீங்க வரலாம். உங்களுடைய தேவைகளை நீங்க பார்த்து சரி செய்து கொள்ளலாம், பூர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.